நீதி உள்ள நியாயாதிபதி அப்படின்னு சொல்லிட்டு வேதம் சொல்லுதுங்க. எஸ், காட் வந்து பட்சபாதம் பார்க்கிற தேவன் அல்ல. அவர் நீதியுள்ள நியாயாதிபதியா இருக்கிறார். அவருடைய நியாய தீர்ப்புகள் எல்லாமே சரியாய் நேர்த்தியாய் இருக்கும். மனிதனை போல அவர் ஆளை பார்த்து, தோற்றத்தை பார்த்து, இல்ல அவனுடைய அந்தஸ்தை பார்த்து நியாயம் தீர்க்கிறவர் அல்ல. மனிதனுடைய இருதயத்தை பார்த்து, அவன் செய்கிற செயல்களை பார்த்து அவனை நியாயம் தீர்க்கிற தேவனாக அவர் இருக்கிறார். அது மாதிரி நாம் வழி விலகும் போது, நம்முடைய ஆத்துமா தேவனுடைய பாதைகளை விட்டு விலகும் போது, அந்த ஆத்துமாவை உண்டாக்கின கர்த்தர் அதை சீர்படுத்தவும் விருப்பம் உள்ளவராக இருக்கிறார். அந்த ஆத்துமாவை மீட்பதற்கு விருப்பம் உள்ளவராக இருக்கிறார். ஏன்னு சொல்லி பார்த்தா, நம்முடைய ஆத்துமா கர்த்தர் நமக்கு கொடுத்தது. கர்த்தரிடத்துல இருந்து வந்த அந்த ஆத்துமாவை நாம நரகம் செல்வதற்கு நம்முடைய செயல்களும் நம்முடைய காரியங்களும் இடம் கொடுக்க கூடாது என்பதற்காக காட் வந்து அந்த நரகத்தின் வல்லமையிலிருந்து தப்புவித்து மீட்கக்கூடியவராக இருக்கிறார்னு சொல்லிட்டு சங்கீதக்காரன் சொல்கிறத பார்க்கிறோம். சங்கீதம் 49:15 சொல்கிறது, ஆனாலும் தேவன் என் ஆத்துமாவை பாதாளத்தின் வல்லமைக்கு தப்புவித்து மீட்பார், அவர் என்னை ஏற்றுக்கொள்ளுவார்னு சொல்லிட்டு. நாம செய்ய வேண்டியதெல்லாம் என்ன விஷயம் சொல்லி பார்த்தோம்னா, ஆண்டவரே என்னுடைய ஆத்துமாவை பாதாளத்தின் வல்லமைக்கு நீர் மீட்டுக் கொள்ள வேண்டும் என்று சொல்லி கேட்கும்போது கண்டிப்பா நம்முடைய ஆத்துமாவை மீட்க கர்த்தர் போதுமானவராக இருக்கிறார். ஆனா நம்முடைய மனம், நம்முடைய ஆத்துமா அப்பப்ப வந்து அப்படியே வேவர் ஆகிட்டே இருக்கும். சில காரியங்கள், சில சூழ்நிலைகள், பணம், ஐஸ்வர்யம், இன்னும் சில ஆஸ்தி, இதெல்லாம் பெருகும் போது, கனம் பெருகும் போது மனிதனுடைய மனம் அப்படியே தள்ளாடுகிறத நம்மளால பார்க்க முடியும். அதான் காட் சொல்றாங்க, மனுஷன் நிலைத்திருக்கிறதில்லை, அழிந்து போகும் மிருகங்களுக்கு தான் ஒப்பா இருக்கிறான். ஒருத்தனுடைய செல்வம் பெருகுது, அவன் ரொம்ப பயங்கரமா ஷைன் ஆகுறான்னா அவனை பார்த்து நீ ரொம்ப கலங்கி எல்லாம் தவிக்காத, இதெல்லாம் ஒரு அளவுக்கு தான், இந்த உலக வாழ்க்கையில மட்டும்தான். ஆனா உன்னுடைய ஆத்துமாவை குறித்து கவனம் உள்ளவனாய் நீ இருன்னு சொல்லிட்டு தான் காட் சொல்றாங்க. இந்த வேதத்துல கூட நாம 2 நாளாகமம் 30ஆம் அதிகாரத்துல நம்ம பார்க்கும்போது எசேக்கியா என்ற ஒரு ராஜாவை குறித்து நம்ம பார்க்கிறோம். அந்த ராஜா வந்து அவருடைய ஸ்டார்டிங்லாம் சூப்பரா இருக்கு, நல்லா ஆண்டவரை தேடுகிறவராக இருக்கிறாரு. அவருடைய பிரச்சனை, அவருக்கு பிரச்சனைகள், பாடுகள், போராட்டங்கள் வரும்போது அவர் முழுவதுமாக கர்த்தரையே சார்ந்து கொள்ளுகிற ஒரு சூழ்நிலையை பார்க்கிறோம். கர்த்தரும் அவருடைய வேண்டுதல்களுக்கு எல்லாத்துக்கும் செவிசாய்த்து அவரை அந்த சூழ்நிலையிலிருந்து விடுவித்து காப்பாற்றுகிற ஒரு சூழ்நிலையை நம்ம பார்க்கிறோம். ஆனா அவருக்கு எல்லா காரியங்களும் அனுகூலமாகி வந்த போது, எல்லா ஐஸ்வர்யம், கனம், ஆஸ்தி, அந்தஸ்து எல்லாமே வந்த போது அவர் தேவனுடைய பாதையை விட்டு மனமேட்டிமை ஆகி போனார் என்று சொல்லி வேதம் சொல்கிறது. தேவன் விரும்புகிற ஒரு காரியம் தாழ்மை. நம்ம தாழ்மைப்படும் போது, நம்முடைய இருதயத்தை நம்ம ரொம்ப சிம்பிளா வச்சிருக்கும் போது, அதாவது ஆவியில் எளிமை உள்ளவர்கள் பாக்கியவான்கள் வேதம் சொல்லுது பாத்தீங்களா? அந்த மாதிரி நம்முடைய இருதயத்தை நாம் தாழ்மைப்படுத்தும் போது கர்த்தர் நமக்கு உதவி செய்கிறவரா இருக்கிறார். தாழ்மை உள்ளவனை நோக்கி பார்க்கிறார்னு வேதம் சொல்லுகிறது. அப்போ ஆனா வேதம் இன்னொரு ஒரு காரியத்தையும் சொல்லுகிறது, விழுதலுக்கு முன்னானது மனமேட்டிமைன்னு சொல்லிட்டு. சோ ஒரு மனிதன் நான் பெரிய ஆளுன்னு சொல்லிட்டு தலைக்கனமாக இருக்கும்போது அவன் சீக்கிரம் விழுந்து போகிறான்னு சொல்லி வேதம் சொல்லுகிறது. இதற்கு ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் யாருன்னு சொல்லி பார்த்தோம்னா எசேக்கியா ராஜாவை சொல்லலாம். அவருடைய காரியங்கள் எல்லாமே ஆரம்பத்துல ரொம்ப சூப்பரா இருந்தது. அவர் என்ன செய்தார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, தன்னுடைய ஆஸ்தியிலிருந்து தன்னுடைய ஆலயத்துக்கு ஒரு பெரிய பங்கை அனுப்புகிறதா பார்க்கிறோம். ஒரு தசம பாகத்தை வந்து தன்னுடைய ஆஸ்தியிலிருந்து அவர் கொடுக்கிறார். நல்ல ஒரு முன் உதாரணமா இருக்கிறார். இந்த எசேக்கியாவோட வாழ்க்கையிலிருந்து நம்ம கற்றுக்கொள்ள வேண்டிய அநேக காரியங்கள் உண்டு. அவர் செய்த நன்மையான காரியங்களை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். அவர் செய்த தீமையான காரியங்களை செய்யக்கூடாது என்று கற்றுக்கொள்ளலாம் நாம. சோ அப்படி நம்ம பார்க்கும்போது இந்த எசேக்கியா ராஜா என்னென்ன நன்மைகள்லாம் செய்தார் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, மற்றவங்களுக்கு சொல்றது ஈஸி, ஆனா செய்வது கஷ்டம். அந்த எசேக்கியா ராஜா மற்றவங்களுக்கு ஆலயத்துக்கும் ஆசாரியர்களுக்கும் காரியங்களுக்கும் நன்மையான காரியங்களுக்கும் கொடுங்கன்னு சொல்லி அவர் சொல்வதற்கு முன்பாக தான் அதை கொடுத்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். எசேக்கியா ராஜா தன்னுடைய ஆஸ்தியிலிருந்து தன் பங்கை தேவனுக்கென்று கொடுத்தார், ஆலயத்துக்கென்று கொடுத்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். அதற்கடுத்து தன்னுடைய நாட்டு ஜனங்களை பார்த்து சொல்றாரு, நீங்களும் ஆலயத்துக்கு காணிக்கைகளை கொண்டு வாருங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுகிற ஒரு காரியத்தை பார்க்கிறோம். இது நிமித்தமாக ஒரு பெரிய அம்பாரமே வரும் அளவுக்கு மக்கள் வந்து மன உற்சாகமாய் ஆண்டவருக்கென்று காணிக்கைகளை கொண்டு வந்தார்கள் சொல்லிட்டு வேதத்துல பார்க்கிறோம். இதை நான் எதற்காக சொல்லுகிறேன்னா, காணிக்கை கொடுங்கன்னு சொல்லி ப்ரொமோட் பண்றதுக்காக சொல்லல. உற்சாகமாய் தேவனுக்கு கொடுக்க வேண்டும். அதோடு கூட மற்றவர்களுக்கு சொல்வதற்கு முன்பாக நாம் நல்ல காரியங்களை செய்வதற்கு, தேவனுடைய சித்தத்தின்படி செய்வதற்கு நாம முன்னுதாரணமாக இருக்க வேண்டும் அப்படின்றத நான் சொல்ல வரேன். அப்படியாக அவர்கள் கொடுக்கும்போது, மன உற்சாகமாய் கொடுக்கும்போது அந்த ஆசாரியர்கள், லேவியர்கள் எல்லாரும் புசித்து திருப்தி அடைந்தார்கள் அப்படின்றத பார்க்கிறோம். அவர்கள் ஆலயத்துல பண்டக சாலையெல்லாம் கட்டி தேவையில் உள்ளவர்களுக்கெல்லாம் கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில நம்ம பார்க்கிறோம். இப்படிப்பட்ட காரியங்கள் எல்லாம் எசேக்கியா செய்கிறார். இன்னும் கூட அவர் இன்னொரு காரியத்தையும் செய்கிறார். என்ன செய்யறாருன்னு சொல்லிட்டு பார்க்கும்போது, அவர் என்ன பண்றாருன்னா, அந்த யூதாவின் நாடு எங்கும் தேவனாகிய கர்த்தருக்கு முன்பாக நன்மையும் செம்மையும் உண்மையுமானதை அவர் செய்கிறார். செய்து தன்னுடைய மக்களும் அப்படிப்பட்டவர்களாக இருக்கும்படியாக அவர் ஒரு நல்ல ஒரு முன்னுதாரணமாக இருக்கிறதை நம்ம பார்க்கிறோம். இப்படி அவருடைய வாழ்க்கை ரொம்ப பிளஸடா போய்கிட்டே இருக்குது. அவருடைய ஆஸ்தி, அந்தஸ்து, அவருடைய கனம் எல்லாமே பெருகுகிற ஒரு சூழ்நிலையை பார்க்கிறோம். இந்த நேரத்துல யாரு வருகிறா அப்படின்னு சொல்லி பார்த்தா, அசீரியான்ற ஒரு ராஜா வர. எப்பயுமே நம்ம லைஃப் அப்படி ஸ்மூத்தா போகும்போது ஒரு பிரச்சனை வரும் பாத்தீங்களா? அந்த மாதிரிதான் இவருக்கும் கூட அசீரியான்ற ஒரு ராஜா வடிவத்துல வருது. அந்த ராஜா வந்து இவருடைய நாட்டை சுற்றிலும் முற்றுகை போடும்படியாக, இந்த நாட்டை அழித்து போடும்படியாக வருகிறார். இந்த சூழ்நிலையில இந்த எசேக்கியா ராஜா எப்படி அதை ஃபேஸ் பண்றாருன்னு பார்க்கிறோம். நமக்கு ஒரு பிரச்சனைன்னு வரும்போது, ஆண்டவரே எனக்கு இந்த மாதிரி பிரச்சனை கொடுத்துட்டீங்களே, ஏன் எனக்கு மட்டும் இப்படி எல்லாம் பண்றீங்க, என் லைஃப்ல மட்டும் ஏன் இப்படி நடக்குதுன்னு சொல்லிட்டு ஆண்டவரை நம்ம குறை சொல்லுகிறவர்களா இருக்கிறோமா? இல்லைன்னா அந்த தேவ பலத்தோடு கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார், எந்த பிரச்சனை வந்தா என்ன, எல்லாவற்றையும் ஜெயிக்க என்னால் முடியும் என்று சொல்லி விசுவாசத்தோடு, தேவ பலத்தோடு, தேவ ஒத்தாசையோடு அந்த பிரச்சனையை மேற்கொள்கிறோமா அப்படின்றத நம்ம பார்க்கணும். இங்கே எசேக்கியா ராஜா என்ன பண்றாருன்னா, பெரிய பிரச்சனை வருகிறது. ஏனென்றால் இந்த இந்த எசேக்கியா ராஜாவினிடத்தில் இருக்கிற இந்த யுத்த மனுஷரை பார்க்கிலும் அவருக்கு விரோதமாய் வந்த அந்த அசீரிய ராஜாவினோடு கூட இருந்த பராக்கிரமசாலிகள், யுத்த வீரர்கள்லாம் அதிகமாக இருந்தாங்கன்னு சொல்லி பார்க்கிறோம். இந்த சூழ்நிலை இவரை எப்படி ஞானமாய் அந்த விஷயத்தை வந்து ஹேண்டில் பண்றாருன்றதை பார்க்கிறோம். இந்த 2 நாளாகமம் 32ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம் சொல்லுகிறது, அசீரியா ராஜாக்கள் வந்து அதிக தண்ணீரை கண்டுபிடிப்பானேன் என்று சொல்லி அநேக ஜனங்கள் கூடி எல்லா ஊற்றுகளையும் தூர்த்து போட்டார்கள் பார்க்கிறோம். அதாவது எதிரி ராஜா வருவான், வந்துட்டு என்ன பண்ணுவான், என்னுடைய நாட்டை சுற்றிலும் கொத்தளங்களை அமைத்து உட்கார்ந்து எனக்கு விரோதமாக செயல்படுவான். அப்போ அவன் குடிக்கிறதுக்கு தண்ணீர் இருந்தா அவன் என்ன பண்ணுவான், ரொம்ப வசதியா பல மாத கணக்கா இருந்து கூட என்னை ஜெயிக்கும் வரைக்கும் அவன் அப்படி செய்வான்னு சொல்லிட்டு அசீரிய ராஜா வந்து என்ன பண்றாருன்னா, நகரத்துக்கு புறம்பே இருக்கிற ஊற்றுகள் எல்லாத்தையும் தூர்த்து போட்டார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கிறோம். அப்ப இதுல இருந்து நாம கற்றுக்கொள்ள வேண்டிய விஷயம் என்னன்னா, எதிரி நம்மிடத்துல இருந்து எந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள வாய்ப்பு இருக்குதுன்னு பார்த்து அதை தூற்று போட வேண்டும். அப்பதான் அந்த எதிரி விரைவில ஓடி போவான். அப்போ எதிரிக்கு நம்ம இடம் கொடுக்கவே கூடாது. அவன் வந்து நம்ம அருகில் இருப்பதற்கு இடம் கொடுக்க கூடாது. அதுதான் காட் கூட சொல்றாங்க, ஜீசஸ் சொல்றாங்க, பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கள், அப்பொழுது அவன் உங்களை விட்டு ஓடி போவான்னு சொல்லிட்டு. இன்னைக்கு கூட நம்ம யோசித்து பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னா, பிசாசு பொல்லாங்கன் நமக்கு விரோதமாய் வருகிறவன் நம்மிடத்திலிருந்து அவனுடைய காரியங்கள் என்ன நம்ம கிட்ட இருக்குன்றதை நம்ம யோசித்து பார்க்க வேண்டும். பிசாசனுடைய கிரியைகள், அவனுக்கு பிடிச்சமான விஷயம் பொய் சொல்லுகிற ஒரு குணாதிசயமா, ஏமாற்றுகிற ஒரு குணாதிசயமா, இல்ல ஏதாவது ஒரு விஷயத்துக்கு அடிமைத்தனமா, மொபைலுக்கு அடிமைத்தனமா, இல்ல சில மனிதர்களுக்கு அடிமைகளை போல இருக்கிற ஒரு காரியமா, இல்ல ஒர்க்கஹாலிக்கா இருக்குமா, எந்த விஷயத்துல நம்ம அதிகமாய் தேவனுக்கு முதலிடம் கொடுப்பதை பார்க்கிலும் சத்துருவுக்கு இடம் கொடுக்கிறோன்றதை பார்த்து அந்த விஷயங்கள் எல்லாவற்றையும் தூர்த்து போட வேண்டியவர்களாக நாம இருக்கிறோம். இன்னும் ரெண்டாவது ஒரு காரியத்தை செய்கிறார். ஜனத்தின் மேல் படை தலைவரை வைத்து அவர்களை நகர வாசலின் வீதியிலே தன்னண்டையிலே கூடி வர செய்து என்ன செய்யறாருன்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்கள் திடம் கொண்டு தைரியமா இருங்கன்னு சொல்லிட்டு தன்னுடைய ஜனங்களை தைரியப்படுத்துகிறார். ஃபர்ஸ்ட் எதிரி நுழையாத படிக்கு அவனுக்கு இருக்கிற வாய்ப்புகளை எல்லாம் உடைத்து போடுகிறார். ரெண்டாவது தன்னுடைய தேசத்துக்குள்ள இருக்கிற ஜனங்களை ஸ்ட்ரென்தன் பண்றாரு. அப்போ இவர் கர்த்தருக்குள்ள ஸ்ட்ராங்கா இருக்கிறதுனாலதான் தன்னுடைய ஜனங்களை பார்த்து சொல்றாரு, கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார், அதனால எதிரியை அந்த அசீரிய ராஜாவை ஈஸியா நம்மளால ஜெயிக்க முடியும்னு சொல்லி சொல்லுகிற ஒரு காரியத்தை பார்க்கிறோம். அவர் எப்படி சொல்லி ஸ்ட்ரென்தன் பண்றாரு பாருங்களேன். 2 நாளாகமம் 32ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம் சொல்லுகிறது, அவனோடு இருக்கிறது மாம்ச புயம், நமக்கு துணை நின்று நம்முடைய யுத்தங்களை நடத்த நம்மோடு இருக்கிறவர் நம்முடைய தேவனாகிய கர்த்தர் தானே அப்படின்னு சொல்றாரு. அப்படின்னு சொல்லி அவர்களை தேற்றினான் என்று சொல்லி பார்க்கிறோம். அப்படி சொல்லும்போது யூதாவின் ராஜாவாகிய எசேக்கியா சொன்ன இந்த வார்த்தைகளின் மேல் ஜனங்கள் நம்பிக்கை வைத்தார்கள். ஏன்? அவர் நம்பிக்கையா இருக்கிறார், அவர் சொன்ன வார்த்தைகளை மக்கள் நம்பினார்கள், அவர்களும் திடன் கொண்டார்கள் சொல்லிட்டு பார்க்கிறோம். இப்படித்தான் நமக்கு விரோதமான பிரச்சனைகள் சூழ்நிலைகள் வரும்போது நம்முடைய குடும்பத்தாரை, நம்முடைய நண்பர்களை, நம்மோடு இருக்கிற ஒர்க் பண்றவங்கள, அப்போ இந்த சமுதாயத்தை நம்ம கிறிஸ்துவுக்குள்ளாக தேற்ற வேண்டும். கவலைப்படாதீங்க, கர்த்தர் நம்மோடு கூட இருந்து நமக்காக யுத்தம் பண்ணுவார், நான் உங்களுக்காக பிரேயர் பண்றேன்னு சொல்லிட்டு நாம் அவர்களை தேற்ற வேண்டும். இப்படியாக எசேக்கியா ராஜா தேற்றின போது அந்த மக்கள் எல்லாம் தைரியம் கொண்டார்கள்னு சொல்லி பார்க்கிறோம். இப்பொழுதும் இந்த அசீரிய ராஜா வர்றான், ஆட்களை அனுப்பி தூது அனுப்பி பேசுகிறார். என்ன சொல்றாரு அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, நீ எதன் மேல நம்பிக்கையா இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஜனங்களை பார்த்தும் திட்டுறாரு. ஜனங்களே, நீங்க வந்து உங்க ராஜா எசேக்கியா ராஜா சொல்றத கேட்காதீங்க, அவன் வந்து நான் இந்த ஒரே தேவனை வணங்குகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரே தேவனை சொல்லி சொல்லியே உங்களை ஏமாற்றி கொண்டிருக்கிறான். அந்த கடவுள் வந்து உங்களை காப்பாற்ற போவது இல்லை. நாங்க எத்தனையோ நாட்டு கடவுள்கள் எல்லாம் ஜெயிச்சிருக்கோம், எத்தனையோ பேர் இதுதான் கடவுள் இதுதான் சாமின்னு வணங்கிக்கிட்டு இருக்காங்க. ஆனா அந்த ஜனங்களை எல்லாம் நாங்க ஈஸியா தோற்கடிச்சிட்டோம். அதே மாதிரிதான் உங்களையும் நாங்க தோற்கடிப்போம், நீங்க கடவுள் நம்பிக்கிட்டு இருக்கிறவரும் உங்களை காப்பாற்ற போவதில்லைன்னு சொல்லிட்டு அந்த மக்களுடைய இருதயத்தை அப்படியே வழிவிலக பண்ணக்கூடிய காரியங்களையும் அந்த தேவன் மேல் இருக்கிற நம்பிக்கையை எடுத்து போடக்கூடிய காரியங்களையும் அந்த அசீரிய ராஜா சனகெரிப் ஆட்களை வைத்து சொல்லுகிறதை பார்க்கிறோம். ஆனா இந்த சூழ்நிலையில எசேக்கியா ராஜா தேவனை நோக்கி பார்க்கிறார். அந்த ஜனங்களும் கர்த்தரை நோக்கி பார்த்தாங்க, விசுவாசமா இருந்தாங்க. அப்ப என்ன நடந்ததுன்னு பாருங்களேன். தம்மை நம்புகிறவர்களை ஒருபோதும் கைவிடாத தேவன் அவர்களை கைவிடவே இல்லை. 2 நாளாகமம், அதாவது 2 Chronicles chapter 32 verse 21 says, அப்பொழுது கர்த்தர் ஒரு தூதனை அனுப்பினார். எத்தனை தூதன்? ஒரே ஒரு தூதனை அனுப்பினார். அவன் அசீரியருடைய ராஜாவின் பாளையத்திலுள்ள சகல பராக்கிரமசாலிகளையும் தலைவரையும் சேனாதிபதிகளையும் அதம் பண்ணினான். அப்படியே சனகெரிப் செத்த முகமாய் தன் தேசத்திற்கு திரும்பி போனான். அங்கே அவன் தன் தேவனுடைய கோவிலுக்குள் பிரவேசிக்கிற போது அவனுடைய கர்ப்ப பிறப்பான சிலர் அவனை பட்டயத்தால் வெட்டி போட்டார்கள். இப்படி கர்த்தர் எசேக்கியாவையும் எருசலேமின் குடிகளையும் அசீரியருடைய ராஜாவாகிய சனகெரிபின் கைக்கும் மற்ற எல்லாருடைய கைக்கும் நீங்களாக்கி ரட்சித்து அவர்களை சுற்றுப்புறத்தாருக்கு விலக்கி ஆதரித்து நடத்தினார் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். சோ நாம் தேவனை விசுவாசிக்கும் போது கர்த்தர் நமக்காக யுத்தம் பண்ணுகிற தேவனா இருக்கிறார். அவ்வளவு பெரிய நிறைய பராக்கிரமசாலிகள் எல்லாருமே இருந்தாங்க. ஆனா காட் என்ன பண்ணார்? ஒரே ஒரு ஏஞ்சல் அனுப்புனார். அவர் போய் எல்லாம் அந்த யுத்தமே ஸ்டார்ட் பண்ணல, அந்த எல்லா பராக்கிரமசாலிகளையும் அழித்து போட்ட ஒரு சூழ்நிலையை பார்க்கிறோம். எசேக்கியா ராஜாவுக்கு ஜெயம் கொடுத்த ஒரு சூழ்நிலையை பார்க்கிறோம். அப்படித்தான் நாமும் கூட கர்த்தரை நேசிக்கும் போது, கர்த்தருக்கு பிரியமா வாழும்போது நமக்காக கர்த்தர் யுத்தம் பண்ணுகிறவரா இருக்கிறார். யுத்தமே வராதுன்னு இல்ல, வரும். அந்த நேரத்துல நாம் எப்படி இருக்கிறோம் என்பதை நாம் பார்க்க வேண்டும். இப்போ ஒரு விஷயம் நடக்குது, எல்லாவற்றிலும் ஜெயம் பெற்றாச்சு. இப்போ அவருக்கு ரொம்ப மகிழ்ச்சி ஆயிடுச்சு எசேக்கியா ராஜாவுக்கு. அடுத்து அந்த மனித சுபாவம் அப்படி அப்படியே தலையெடுக்க ஆரம்பிக்குது. இவ்வளவு நாளும் தாழ்மையாய் அமைதியாய் இருந்த, கர்த்தரையே நம்பிக்கொண்டிருந்த, விசுவாசமாய் இருந்த எசேக்கியா ராஜா மனமேட்டிமையானான் அப்படின்னு சொல்லி வேதம் சொல்லுதுங்க. விழுதலுக்கு முன்னானது மனமேட்டிமை. இந்த மனமேட்டிமை மட்டும் நமக்கு எப்பயுமே வராதபடி பார்த்து கொள்ள வேண்டும்.
நமக்கு எந்த ஒரு நன்மை வந்தாலும் சரி, ஆசீர்வாதமோ ஐஸ்வர்யமோ நல்ல ஜாபோ நல்ல வெல்த் ஹெல்த் எல்லாமே பிளஸடா இருந்தா கூட அது எல்லாவற்றுக்கும் கர்த்தரை தான் நன்றி சொல்லி துதித்து உயர்த்த வேண்டுமே தவிர, நான் பெரிய ஆளுன்னு சொல்லிட்டு அந்த நன்மைக்கு நான் தான் காரணம்னு சொல்லி நமக்கு எடுத்துக்கொண்டோமானால் அதனுடைய விளைவுகள் வந்து அவ்வளவு நல்லா இருக்காது. ஏன்னா மேட்டிமையுள்ள ஒவ்வொருவருக்குமே கர்த்தர் எதிர்த்து நிற்கிறார்னு சொல்லிட்டு வேதம் சொல்லுகிறதை பார்க்கிறோம். சோ இந்த எசேக்கியா ராஜா நல்லா ஒரு ஸ்பிரிட் ஃபில்டா நல்லா ஸ்பிரிச்சுவலா ஆரம்பிச்சார் தன்னுடைய வாழ்க்கையை. ஆனா அவருடைய முடிவு மன மேட்டிமையில போய் முடிந்ததை பார்க்கிறோம். சோ இந்த ராஜாவிடமிருந்து இன்றைக்கு நாம் கற்றுக்கொண்ட விஷயம் என்னன்னா, நாம் எப்பொழுதுமே கர்த்தருக்கு முன்பாக தாழ்மைப்படும் போது கர்த்தர் நம்மை உயர்த்துவார். அதோடு கூட நம் மன மேட்டிமை ஆகும்போது அதை கண்டித்து உணர்த்துகிறவரா இருக்கிறார். நாம் மனமேட்டிமை ஆகும்போது நம்முடைய ஆத்துமா அது வந்து ஒரு பாழான ஒரு சூழ்நிலைக்குள்ளாக போகும். அது நரக பாதாளத்தை நோக்கி போய் கொண்டிருக்கிறதுன்றதை நம்ம அறிந்து கொள்ள வேண்டும். சோ நாம் அதை உணர்ந்து ஆண்டவரிடத்துல கேட்கும்போது, ஆண்டவரே என்னை நீங்க சீர்படுத்துங்கன்னு கேட்கும்போது, நம் ஆத்துமாவை தன்னுடைய விலையேற பெற்ற ரத்தத்தால கழுவி சுத்திகரித்து அதனுடைய அந்த பாவங்கள், சாபங்கள், ரோகங்கள் எல்லாவற்றையும் நீக்கி நம்மை மறுபடியுமாய் நம்முடைய நிலையிலே நிறுத்தி ஆசீர்வதிக்க, நம்முடைய ஆத்துமாவை புதுப்பிக்க கர்த்தர் போதுமானவரா இருக்கிறார். சோ நாம் தாழ்மைப்படும் போது, ஆண்டவரே நீர் என்னை சுத்திகரிங்க, என்னுடைய இந்த சுபாவம், என்னுடைய இந்த குணாதிசயம், இந்த பழக்கங்கள் என்னை விட்டு போக மாட்டேங்குது, என்னை சீர்படுத்துங்கன்னு சொல்லி ஆண்டவருடைய சமூகத்துல நம்மை தாழ்த்தி அர்ப்பணிக்கும் போது கர்த்தர் அந்த சூழ்நிலைகள் எல்லாவற்றையும் மாற்றி நம்மை ஆசீர்வதித்து நம் ஆத்துமாவை மீட்டுக்கொள்ள போதுமானவராக இருக்கிறார். ஏனென்றால் கர்த்தர் நியாயமான, நன்மையான, சரியான விதத்துல நியாயம் செய்கிற நியாயாதிபதியா இருக்கிறார். அவர் நீதியுள்ள தேவன். அவர் அந்த நியாயத்தீர்ப்பின் நாளிலே பட்சபாதம் பார்ப்பதே கிடையாது. அதனால நாம இந்த உலகத்தில் வாழும் நாட்களிலேயே கர்த்தருக்கு பிரியமாக வாழ்வோம். அவர் முன்பாக தாழ்மைப்படுவோம். கர்த்தர் நம் ஆத்மாவை மீட்க போதுமானவராயிருக்கிறார். God bless you.